வணக்கம், என் பேர் குமார். எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாச்சு. நான் கல்யாணம் வந்து லவ் பண்ணி தான் பண்ணிக்கிட்டேன். என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வெளியிலலாம் போனால் ரொம்ப ஜாலியாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். கொஞ்ச நாளாகவே எனக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னமோ என் மனைவி விட்டு விலகி போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னன்னு தெரில, அவளும் என்னை பார்க்குறப்போலாம் ஒரு மாதிரி மனசை வலிச்சிச்சு. அப்போ என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி மனைவியோட நெருங்கி இருக்க முடியலடா, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, என்னன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்கும்போது தான் ஒரு லிவ் முஸ்டங் அப்படின்னு ஒரு கேப்சூலை பற்றி சொல்லியிருந்தான். அது எப்படி வாங்கணும் என்னன்னு கேட்டிருந்தேன். அது ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினா கிடைக்கும் அப்படின்னா, சரின்னு உடனே ஆன்லைனில் புக் பண்ணி இதுதான் நான் வாங்கினேன். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்குள்ளே ரொம்ப எனர்ஜிக்காக ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. என் ஒய்ஃபை நான் என்னால் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்க முடிஞ்சிச்சு. முன்னாடியெல்லாம் வெளியில் போகும்போது ரொம்ப அப்ஸ்டாகவே இருப்பேன். வீட்டுக்கு வரும்போது சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமா அப்படின்லாம் ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்துச்சு. அப்புறம் தான் இந்த டேப்லெட் சாப்பிடும்போது தான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் இதை வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லிவிங் முஸ்டாங் தான். இதை வந்து நம்ம ஆன்லைனில் கூட நம்ம வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கீழே தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், வாழ்க்கை என்ஜாய் பண்ணுங்கள்.
நீங்க இரண்டு மடங்கு சக்தி மற்றும் வேகத்தை பெறுவீர்கள். அப்புறம் உங்க பார்ட்னரோட உங்க நெருக்கத்தை அதிகப்படுத்திக்கோங்க. நண்பர்களே, நீங்க உங்களோட வைஃப, அதாவது உங்க ராணியவே சந்தோஷப்படுத்த முடியலனா, நெருக்கமா இருக்க முடியலனா, உங்களுக்கு உங்களோட சக்தி மற்றும் வேகம் கம்மியா தெரிஞ்சதுன்னா மற்றும் சீக்கிரம் சோர்வடைஞ்சு போறீங்கன்னா, அப்புறம் இதனால உங்களால ரொம்ப நேரம் பெர்ஃபார்ம் பண்ண முடியலையா, நீங்க வெக்கப்பட வேண்டாம். ஏன்னா ஆயுர்வேதம் மற்றும் பண்டைய ரிஷி முனிகளால் தயாரித்த மூலிகைகளால் நீங்க ஸ்டாமினாவை அதிகப்படுத்திக்க முடியும். நமது ஆயுர்வேதத்தில் வெற்றி பெற்ற மற்றும் பயனுள்ள முறைதான் லிவ் மஸ்டாங் ஆயுர்வேதிக் மாத்திரைகள். எந்த ஒரு ஆணும் இந்த ஆயுர்வேத மாத்திரைகளை எடுத்துக்கொள்கிறார்களோ அவங்களுடைய சக்தி மற்றும் வேகம் அப்புறம் எனர்ஜி ரெட்டிப்பு ஆகுது. இதனால கணவன் மனைவிகள் சந்தோஷமாக இருக்காங்க. உங்களோட பார்ட்னர் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இதுல ஆப்பிரிக்காலேந்து வந்த ஒரு ஹர்பும் இருக்கு, முலாண்டாவும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதனால உங்க வயது என்ன வேணாலும் இருக்கலாம், இருபத்தஞ்சு இல்ல எழுபது, இது அவ்வளவே பயனுள்ளதுதான். இந்த வருடத்துல இருந்து ஆப்பிரிக்காலயும் நிறைய பேரு இத ஆர்டர் பண்ணிருக்காங்க. அவங்க முலாண்டாவை அப்படியே பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இப்போ ரிசர்ச் மூலியமா இதுவும் தெரிய வந்திருக்கு. லிவ் மஸ்டாங்கில் உள்ள வீரியம் திரவங்கள் ஆண்மையின்மை மற்றும் சோர்வை மிகவும் குறைத்துள்ளது. அதாவது எண்பது சதவீதம் கம்மியாகி இருக்கிறது. எந்த ஒரு ஆணும் தன்னுடைய சக்தியையும் மற்றும் சுறுசுறுப்பையும் அதிகரிக்க விரும்புகிறீர்களா? அப்போ இந்த ஆயுர்வேத மாத்திரையை லிவ் மஸ்டாங்கை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். இது ஆயுர்வேத மூலிகையான முலாண்டோவை உள்ளடக்கியது. இந்த மாத்திரையை பயன்படுத்துவதால் உங்கள் போரிங்கான செக்ஸ் லைஃபை நீங்கள் ஸ்பைஸ் அப் செய்ய முடியும். எப்பொழுதும் நீங்கள் ஒரு இளமையான நபரை போல வயதானாலும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். நீங்க சீக்கிரம் சோர்வடைந்து போக மாட்டீர்கள். இதற்காக நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு மாத்திரை லிவ் மஸ்டாங்குடையது.
இதை பயன்படுத்தினால் நீங்கள் எப்பொழுதும் ஒரு இளமையான நபர் போல உணர்வீர்கள். அதிகமான சக்தி மற்றும் வேகத்தை உணர்வீர்கள்.